வணக்கம், நான் ரொட்டேரியன் முர்துசா எம் ராஜா. என்னோட பிரசிடென்ட் ரொட்டேரியன் நிதின் ஷாவோட Rotary Club of Coimbatore Smart City மூலமாக டேட் ஸ்கூலில் ஒரு அஞ்சு கம்ப்யூட்டர் சிஸ்டம் குழந்தைங்களுக்கு எஜுகேஷனுக்கு வேணும்னாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணிட்டு latest systems with the latest கன்ஃபிகரேஷனோட இன்னைக்கு இன்ஸ்டால் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். குழந்தைங்களுக்கு hand eye coordination and digital இன்டர்ஃபேஸ்க்காக அவங்க ரிக்வஸ்ட் பண்ணாங்க. இது வந்துட்டு அவங்களோட எஜுகேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டனால நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இனாகுரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you.
Doctor APJ Abdul Kalam Dream Special School. நம்ம ஸ்கூல் வந்து ஏர்லி இன்டர்வென்ஷன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Early intervention 0 to 8 years. அதுக்கப்புறம் we have readiness அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்கு. அது 9 டு 13 இயர்ஸ்க்கான கோர்ஸ். அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி ஒகேஷனல்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கிட்ஸோட நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கோர்சஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து Rotary Club of Smart City நமக்கு வந்து அஞ்சு சிஸ்டம் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. We named it as Smart ஹப்னு பேர் வச்சிருக்கோம். இந்த ஸ்மார்ட் ஹப்புங்கிறது வந்து இந்த 9 டு 13 இயர்ஸுக்கான கிட்ஸுக்கான ஒரு எஜுகேஷனல் கம்ப்யூட்டர் லேபை வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம ஸ்கூல்ல வந்து இந்த அகடமிக் இயர் அங்க 60 ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் ஸ்பெஷல் எஜுகேஷனும் 40 ஒகேஷனலும் எடுக்கிறோம். ஸோ இந்த ரேஷியோவை டார்கெட் பண்ணி தான் நாங்கள் வந்து ஸ்மார்ட் சிட்டில அஞ்சு சிஸ்டம்ஸ் வாங்கியிருக்கோம். இது அப்டேட்டட் சிஸ்டம்ஸ். குழந்தைங்களோட fine motor, gross motor activity, அதே மாதிரி கான்சென்ட்ரேஷன் வந்து ஸ்கில் வந்து அதிகமாகணும். கலரிங்க்கு அதிகமான இம்பாக்ட் கொடுப்பாங்க. ஸோ அது மூலியமா அவங்களோட கோஆர்டினேஷன் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் we have established this computer lab. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 students can use this lab. அவங்களுக்கு டெய்லி ரொட்டீன் பேசிஸ்ல அவங்களுக்கு ஒன் டு ஒன் கோஆர்டினேஷன்ல ஒரு கோர்சஸ் வந்து கொடுக்க போறோம். ஸோ நம்மளோட இதுல வந்து ஒகேஷனல் ட்ரைனிங்கும் நமக்கு அப்ரூவ் ஆயிருக்கு, ஸ்பெஷல் ஸ்கூலும் அப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ ரெண்டு யூனிட்டுக்குமே நமக்கு தேவைப்படுறதுனால நாங்க வந்து இது ரெடினஸ்க்காக வாங்கியிருக்கோம். நம்மளோட ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்மார்ட் சிட்டியோட இன்னொரு ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, நம்மளோட இந்த அகடமிக் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டு வந்து ஆஃப்டர்நூன் டொனேட் பண்றாங்க. ஸோ எவ்ரிடே மீல்ஸ் வந்து நம்ம ரோட்டரி கிளப் ஆஃப் ஸ்மார்ட் சிட்டிலேருந்து வருது. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தி மீல்ஸாக அவங்க கொடுக்குறாங்க. ஸோ 100 பீப்புளுக்கான மீல்ஸ் வந்து டெய்லி சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.